Bigg Boss ஒரு தரித்திரம் பிடிச்ச ஷோ. தமிழ் சினிமாவில் துணை நடிகரா அறிமுகமாகி அதன் பிறகு காமெடி திரைப்படங்கள் மூலியமா மக்களிடையே பிரபலமானவர் தான் ஆக்டர் கூல் சுரேஷ். சமூக நலன்ல அதிகமா அக்கறை காட்டுற இவரு சில சமயங்கள்ல அரசியல் குறித்தும் பேசுறத நம்மளால பார்க்க முடியும். பிக் பாஸ் சீசன் 7ல போட்டியாளரா கலந்துகிட்ட கூல் சுரேஷ் அவர்கள் சமீபத்துல ஒரு பேட்டியில பிக் பாஸ் நிகழ்ச்சி பத்தி விமர்சனம் செஞ்சிருக்காரு. அதுல அவர் பேசும்பொழுது என்ன சொல்லியிருக்காருன்னா, பிக் பாஸ் நிகழ்ச்சி போயிட்டு வந்தா நல்லதெல்லாம் நடக்காது. அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்ட யாரும் வெளியே வந்ததும் ஃபேமஸ் ஆகுறதும் கிடையாது. அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிற எல்லாருமே வெளியே வந்ததும் ஃபேமஸ் ஆகுறதும் கிடையாது. காசி ராமேஸ்வரம் போயிட்டு பாவத்தை கழிச்சிட்டு வரா மாதிரி தான் பிக் பாஸ் நிகழ்ச்சியும். நான் அங்க போனது 100 நாள் வேலை திட்டம் மாதிரி தான். அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டா சாப்பாடு கிடைக்கும், சம்பளம் கிடைக்கும், நல்லா சொகுசா இருக்கலாம். மத்தபடி அந்த நிகழ்ச்சியில யாருக்கும் எந்த ஒரு நல்ல பேரும் கிடைக்க போறது இல்லைன்னு கூல் சுரேஷ் அவர்கள் பேசியிருக்க இந்த விஷயம் இப்போ சமூக வலைத்தளங்கள்ல சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. நடிகர் சந்தானத்துடைய dd next level திரைப்படம் நாளைக்கு ரிலீஸ் ஆக இருக்கு. இந்த நிலையில இந்த திரைப்படத்தின் மேல 100 கோடி நஷ்ட ஈடு கேட்டு கேஸ் போட்டிருக்காங்களாம். இந்த திரைப்படத்துல இடம்பெற்றிருக்க கோவிந்தா கோவிந்தா பாடல் யூடியூப்ல வெளியாகி 9 மில்லியன் வியூஸை கடந்து போயிட்டு இருக்கு. இந்த நிலையில இந்த பாட்டு இந்து மதத்துடைய நம்பிக்கையை கேலி செய்யற விதத்துல அமைஞ்சிருக்கணும். இந்த பாட்டை இந்த படத்துல இருந்து உடனே நீக்கணும்னும், இந்த பாட்டை போட்டதுக்காக 100 கோடி நஷ்ட ஈடு தரணும்னும் பாஜக மாநில செய்தி தொடர்பாளரும் திருப்பதி தேவஸ்தான அருங்காவலருமான பானு பிரகாஷ் ரெட் நோட்டீஸ் அனுப்பியிருக்காராம். இந்த தகவல் வெளியாகி இதனால dd next level படக்குழு அதிர்ச்சிக்கு உள்ளாகியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பார்க்கறதுக்கு நம்மளுடைய GLV Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.